கல்யாணம் பண்ணியிருக்கியா?
ஆமாம் மேம், நாங்கள் மேரேஜ் பண்ணியிருக்கோம்.
எங்கே வச்சு பண்ணீங்க?
நாங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் இருக்க மாதிரி சென்னையிலேயே பண்ணிட்டோம். 3 வருஷம் ஆச்சு.
குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை இருக்கா?
இல்லை மேம்.
ஏன்?
இது எப்படி மேம், நாங்கள் உங்களை லவ் பண்ணுறேன், இதுக்கப்புறம் அதை நான் அதுக்கு ஆசை பண்ணோம், அந்த ஆசை அப்போதைக்கு இல்லை.
ஆமாம், நாங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட். நாங்கள் 10 இயர்ஸாக, இப்போ நாங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சு 10 இயர்ஸ் ஆச்சு. ஸோ நாங்கள் சிக்ஸ் இயர்ஸாக லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவங்க வீட்டில் அலைன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணி சொல்லவும், சரி நான் கூட்டிகிட்டு போகிறேம்மா உன்னை சொல்லிட்டு நாங்கள் கூட்டிகிட்டு போய் இப்போ நாங்கள் மேரேஜ் பண்ணி 3 இயர்ஸ் ஆச்சு. ஸோ எங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக.
சிரமப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் மேம், நான் சேஞ்ச் ஆகிட்டேன்.
ஏம்மா?
இது எனக்கு பிடிச்ச வாழ்க்கை, ஓகே. மற்றபடி வந்து நான் எல்லாத்திட்டையுமே அதை ஃபேஸ் பண்ணணும். இப்போ நான் ஒரு ஜாப்புக்கு போனால் வந்துட்டு அவங்க ஜாப் கிட்ட, ஜாப் கொடுக்குறவங்ககிட்ட இதெல்லாம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஒரு வேளை தெரிஞ்சிச்சுன்னா நிறையா வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ நானே ஒரு 10-15 வேலை மாறியிருக்கேன் மதுரையில் போயிட்டு. எனக்கு விஷயம் தெரிஞ்சோன்னே அவங்க என்னை அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ நான் ஒரு வேலையாக தேடிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இப்படி தான் என் லைஃப் போயிட்டே இருக்கும்போது தான் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும். நம்ம எங்கள் பசங்களோட இது என்னென்னா வேலையே கிடைக்காது அதிகமாக. அப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு எந்த சோர்ஸுமே இல்லை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டிரைவிங்கில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அப்போ நம்ம ஆட்டோ ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோ ஃபீல்டு எடுத்து ஓட்டிகிட்டே இருக்கேன். ஸோ அதுவும் நல்லா போயிட்டுருக்கு இப்போதைக்கு.